குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜஜே அவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஜரதட்சணா மூர்த்தய நமஹ. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய சுக்கிர பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையிலே கன்னிகா ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டத்திலே வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு வந்து பொற்காலம்னே என்று சொல்லலாம். ஏன்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிரன் பத்தில் வந்து அமர்வது மிகப்பெரிய யோக பலன். பத்திலே தொழில் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்றாங்க. தொழில் ஸ்தானத்திலே வந்து சுக்கிர பகவான் அந்த அமையர்வது ஏற்கனவே வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவிலே நேர்மையான ஜாதகம் கொண்டவர்கள். நேர்மையான ஜாதகம், மிகவும் ஆக்ரோஷமான ஜாதகம், தொட்டால் சினுங்கி என்று சொல்வார்கள், தொட்டால் அப்படியே எரிமலையாக வெடிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள். அவங்கள்ட்டெல்லாம் வந்து பொய் சொல்லி யாரும் தப்பிக்க முடியாது. இந்த தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய சில காவல்துறையினர், நான் நிறையா அநேக வீடியோல நான் சொல்லியிருக்கேன், காவல்துறை, சட்டம், நீதித்துறையில வந்து பணிபுரியவங்களுக்கெல்லாம் யாரு நல்லவன் யாரு கெட்டவன் ஈஸியா சுலபமா கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களால ஆய்வு பண்ணே தேவையில்லை, அவங்களாம் அழகா கண்டுபிடிச்சிருவாங்க, நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாங்க. வழக்கறிஞர்கள், வாதாடுகிற வழக்கறிஞர்களுக்கு இது நல்ல யோக பலன். உங்களுக்கு அடிக்க எல்லா உங்களுக்கு கேஸ் வந்து உங்கள்கிட்ட கையில வந்து நிற்கும். உங்களுக்கு கேஸ்ல நீங்க வந்து வாதாடினீங்கன்னா இப்ப வெற்றி பெறுவீங்க. தொழில் ஸ்தானம், ஜீவனம் அருமையா வேலை செய்யுது உங்களுக்கு. உங்களுக்கு ஒன்பதுல இருந்து பத்தாம் பார்வை பத்தாம் இடத்திற்கு வருகிறார் சுக்கிர பகவான் ராசியில இருந்து. பதினொன்று கூடியவர் ஆறுக்கும் பதினொ பதினொன்னு கூடியவர் வந்து பத்திலே வந்து அமர்வது சுக மிகப்பெரிய யோக பலன் சொல்லலாம். யோக பலன், சுப பலன் என்றே சொல்லலாம். அதாவது சுக்கிர பகவானை பொறுத்தளவுல ஆடை, ஆபரணம், அணிகலன், இயல், இசை, நாடகம், கலைத்துறையை சேர்ந்தவர்கள், நாட்டியத்துறையிலே சேர்ந்தவர்கள், இசைக்கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல யோக பலன். சில கச்சேரி கிடைக்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் கச்சேரி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல கச்சேரிகள்லாம் கிடைக்கும்.
இசைக்கலைஞர்கள்லாம் நீங்க பெரிய பாராட்டு பெறுவீங்க. சபாவில் நடக்கிறவங்க சபாவில் பாராட்டு கிடைக்கும். அதே போல மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய டாக்டர்ஸுகள்லாம் பெரிய சக்சஸ் ஆகும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசு துறையில இருக்கிறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். மாவட்டம் விட்டு மாவட்டம் போவீங்க. நல்ல வாய்ப்புகள் கூடி வருது உங்களுக்கு. நேரங்காலம் போல உங்களுக்கு சக்சஸா இருக்குது உங்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த லெவலில் வந்து எப்படின்னா ஒரே வார்த்தை ஒரு சொல், அம்பு விட்டதை போல இருக்கும். தான் சொன்ன கருத்தை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்பே கிடையாது. எந்த தவறு எந்த கருத்துனாலும் சரி, சொன்னா சொன்னதுதான். ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வந்து ஒரு கிரிட்டிக்கல் மைண்ட்லயே இருப்பாங்க. நல்ல கிரிட்டிக்கல் மைண்டு அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். தெளிவான சிந்தனை, தெளிவான பார்வை, ரொம்ப இறக்கப்பட்டவங்க. ஏமாற்றம் நடக்கும். தனுசு, துலாம், ரிஷபம், கடகம் இவங்கெல்லாம் ஏமாறக்கூடியவர்கள். ஏமாந்துருவீங்க, நம்பி ஏமாந்துருவீங்க. அதுலதான் ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். பத்திலே வந்து அமர்வது கூட்டு தொழில். கூட்டாளியெல்லாம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. கூட்டாளியெல்லாம் வருவாங்க, அங்க இடம் வைக்கிறாங்க, இங்க இடம் வைக்கிறாங்க. பத்து லட்சத்துக்காக பத்து லட்சத்துக்கு பெருமான இடத்தை உங்களுக்கு ஆறு லட்சத்துக்கு முடிக்கிறாங்க. விலைவாசிலாம் குறைஞ்சு போச்சு, அப்படி இப்படி. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுத்தா உங்களுக்கு நூறு ரூபாயை தருவேன், நூறு ரூபாயை கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் தரேன், நீங்க ஷேர் மார்க்கெட்ல இது பண்ணுங்க அது பண்ணுங்க, சீட்டு இந்த சிட்பண்ட்ஸு நடத்துறவங்க இதெல்லாம் வந்து ஏமாறக்கூடிய காலகட்டம்லாம் உங்களுக்கு இருக்கு. ஏமாறக்கூடாது. பத்துல சுக்கிரன் அமர்வது ஜாக்கிரதையா இருக்கணும். அது சூரியனோடு சேர்ந்து அமர்வது. அதே போல பதினொன்னில் சூரியனோடு சேர்ந்த புதன் லாபஸ்தானத்துல இருக்காரு. ஒன்பதுல கேது புத்திஸ்தான வேலை செய்யும், வாக்கிய கேது, சூரியனுடைய வீட்டுல கேது. ஆனால் உங்களுக்கு கெட்டது நடக்காது. உங்களுக்கு விபத்து நடக்கிறது மாதிரி ஒரு மாயை தொற்றை ஏற்படுத்தான விபத்து நடக்காது, விபத்து நடக்கவே நடக்காது. ஆனா ஜாக்கிரதையா போகணும். நான் சொல்றது பூரா நூறு சதவீத பொது பலன் தான். பொது பலன், பொது பலனா தான் நீங்க பார்க்கணும் ஒழிய நீங்க உங்களுக்குன்னு பலன் பார்க்கக்கூடாது. உங்க சு ஜனன கால ஜாதகத்துல சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். ஸ்தான பலன் எங்கே சுக்கிரன் இருக்கிறார், எங்கே சூரியன் இருக்கிறார், எங்கே ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார் பார்க்கணும். இந்த தசாபுத்தி நடக்குதா, சுக்கிரனுடைய தசாபுத்தி, சுக்கிரனுடைய தசா, சுக்கிரனுடைய புத்தி நடக்குதான்னு பார்க்கணும். அதே நேரத்துல ராசியில சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். நட்சத்திரத்தினுடைய நாயகன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். நட்சத்திரத்தினுடைய அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து ஜனனகால ஜாதகத்துல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். உங்க பையில காசு கெட்டுக்கட்டா இருக்கும். அது உங்க பணமோ யார் பணமோ. சும்மா இருந்தா கூரை மேல கூட கொடுக்குற ஆண்டவன் கூரை மேல கூட பிச்சுட்டு கொடுப்பாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யோக பலன்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ஸ்தானம், தொழில்ல நிறைய மார்க்கெட்டிங் உங்களுக்கு ஆர்டர்கள் நிறைய வந்து கிடைக்கும். இந்த புக்ஸ் பைண்டிங் பண்ணுவாங்களே, இந்த புக்கெல்லாம் பைண்டிங் பண்றது அச்சு ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல நிறைய வாய்ப்புகளை வந்து கொடுக்கும். ஆர்டர் நிறைய வரும், வேலை பார்க்க முடியாது. இந்த டிஜிட்டல் கணினி ஸ்டூடியோ, இந்த பிலிம் கேமரா இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் தரும் காலம் சொல்லலாம். அதே போல உங்களுக்கு இந்த அர்ச்சகர்கள் அவங்கெல்லாம் யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள்லாம் அதிகமா இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாருங்கன்னா நிறைய உங்களுக்கு பூஜைகள் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் பூக்களின் விலை அதிகரிக்கும், பூக்களின் விலை ரொம்ப கூடும். தனுசு ராசிக்காரங்களாம் ஒரு வேளை விவசாயத்துல எல்லாம் இருப்பாங்க. விவசாயத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாம் விவசாயம் சூ சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நல்ல யோக பலன் சொல்லலாம், அருமையான யோக பலன். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல வந்து பத்தாம் இடம் என்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு, அருமையான காலகட்டம். வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க போகிறது. எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீத பலன் சொல்லிட்டேன். வெற்றிக்கு மேல வெற்றி. உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்களுக்கு செந்த நீங்க பிறந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். சுய ஜாதகம்னா பிறந்த ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. தனுசு ராசிக்காரர்கள் வந்து சில பேர் வந்து அவங்க சொந்த சுய ஜாதகத்தை பார்த்துருக்கீங்க. திருமண பொருத்தம்லாம் நிறைய வருது. நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களை அனைவருக்கும் குலதெய்வத்தின் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல நட்சத்திரக்காரர்கள், தனுசு ராசி நட்சத்திரக்காரர், உத்திராட நட்சத்திரனுடைய அதிபதி சூரியன், பூராட நட்சத்திரத்துடைய அதிபதி உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் பத்திலே அமர்வது மிகப்பெரிய யோக பலன். அதே போல மூணாம் நட்சத்திரத்துடைய அதிபதி ஒன்பதில் இருப்பது பாக்கிய பலன். திருமண காரியங்கள்லாம் சீக்கிரம் நடக்கும். ஒன்பதுல வந்து பாக்கியத்துல வந்து சூரியனுடைய வீட்டுல கேது இருக்கிறது வந்து ரொம்ப சுப பலன்னே சொல்லலாம், அருமையான பலன். பூராட நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண காலகட்டம் கூடிய தடைப்பட்டுக்கிட்டு இருந்த திருமணம் பூராட நட்சத்திரக்காரர்களும் மூல நட்சத்திரக்காரர்களும் நிச்சயமாக நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும், நம்பணும். உத்திராட நட்சத்திர அதிபதி சூரியன் அதோடு சுக்கிரனோடு இணைகிறார். ஒரு மாச காலம் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு இரவிலே வலிமையாக உள்ள ஒரு கிரகம், பகலிலே வலிமையாக உள்ள கிரகம், இரண்டு கிரகங்களும் சேர்வது உங்களுக்கு சுப பலன்.